பிரபல நடிகை Keerthy சுரேஷினுடைய நடிப்பில் தற்பொழுது RaghuThatha திரைப்படம் வெளிவர இருக்கு. எனவே ரசிகர்கள் பெருமளவு இந்த ஒரு திரைப்படத்திற்காக காத்திருக்கின்றனர். இந்நிலையில்தான் இந்த திரைப்படம் குறித்து பேட்டியளித்த நடிகை Keerthy suresh அவர்கள் பேசியது சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. அதாவது பெண்ணியத்திற்காக போராடக்கூடிய கதாபாத்திரமாக நடித்திருப்பதால 1970ஆம் காலகட்டத்தில் இருந்த பெண்களுடைய கதை, பெண்கள் மீது நிறைய விஷயங்கள் திணிக்கப்படுகிறது, அது இன்றும் நடைபெற்று வருகிறது. அதை ஆங்காங்கே சிறு சிறிய வசனங்களாகவும் காட்சிகளாகவும் படத்தில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னும், இந்த படத்தை பார்க்கும் பொழுது இதெல்லாம் பெண்கள் மீது திணிக்கப்படக்கூடிய விஷயம்தானே என ஆங்காங்கே தெரியும் எனவும் சொல்லியுள்ளார். அது மட்டுமல்லாது அரசியல் வருகை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு இப்போதைக்கு அரசியலுக்கு வர வாய்ப்பில்லை, நடிப்பு மட்டும்தான், வருங்காலத்தில் அரசியலுக்கு வர வாய்ப்பா என்ற கேள்விக்கு ஒருவேளை அரசியல் வந்துவிட்டால் அன்று நான் கூறியதை சொல்லி காட்டக்கூடாது என்பதற்காக நான் இல்லை என்று மறுத்து வருகிறேன், அரசியல் ஆசை இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் எனவும் பதிலளித்துள்ளார். இந்த படத்தில் ஹிந்தி திணிப்பை பேசுவதற்காக பெண்ணை ஹீரோயினாக காட்டியுள்ளோம், பெண்களை பிரதானமாக வைத்து இந்த படத்தை எடுத்துள்ளோம். இதனை ஒரு ஆண் நடிகர் நடித்திருந்தால் கதையை எடுத்து சென்று இருக்க முடியாது. இன்று வரை இப்படி ஒரு படத்தை யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். ஹிந்தி திணிப்பு என்பதை படமாக எடுத்திருக்க மாட்டார்கள். இந்த படத்தில் ஹிந்தியை திணிக்கக்கூடாது என்பதைத்தான் சொல்லியிருப்போம். படம் பார்த்தீர்கள் என்றால் நன்றாக புரியும் எனவும் சொல்லியுள்ளார். அது மட்டுமல்லாது ஹிந்தி மொழிக்கு எதிராக நடித்துவிட்டு ஹிந்தி படங்களில் நடிப்பது சரியா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு ஹிந்தி திணிப்பு தான் கூடாது என்று சொல்லியிருக்கோமே தவிர ஹிந்தி மொழி வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை அப்படின்ற மாதிரியும் பதிலளித்திருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.